ஆன்லைனில் வந்து ஆரி கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணியிருந்தேன். அது இன்னும் எனக்கு செட்டே ஆகலை. பண்ணி பார்த்தேன், ஒன்றும் புரியவே இல்லை. அதனால சரி பக்கத்தில் ஏதோ கிளாஸ் இருக்குமா, நியர்பை உறையூரில் வந்து இருக்குமா நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் நான் ஃபுல்லாக நெட்லலாம் சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இன்ஸ்டாகிராமில் வந்து Sri Sai Aari Designer வந்து பார்த்தப்போ தான் நியர்பைல இருக்குன்னு தெரிஞ்சு. நாங்களும் இங்கே தான் இருக்கோம்ட்டு நியர்பைல இருக்கவும் வந்து நேரில் வந்து கேட்டேன். கேட்டப்போ அமௌண்ட்டும் எனக்கு வந்து ஆன்லைனை விட வந்து ஆஃப்லைனில் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நியர்லேயே இருக்குது, அதுவும் பஸ் ஸ்டாப்லாம் எனக்கு பக்கமாகவே இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் எல்லாமே கிட்டக்கே இருக்கனால எனக்கு ஓகே அப்படின்னு தோணுச்சு. சரி வந்தேன். அதே மாதிரி சொல்லிக் கொடுக்குறதுமே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி டைமிங்கும் வந்து எனக்கு சூட்டபிள் ஆகுது. நம்ம எனக்கு பையன் இருக்கான், அவனை வந்து ஸ்கூல் கூட்டு போயிட்டு வர்றது எனக்கு ஏற்ற மாதிரி டைமிங் கொடுக்குறாங்க. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து அவங்க சொல்லிக் கொடுத்து முடிச்சிட்டாங்கன்னா இது விட்டுருவாங்க. இங்கே வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ப்ளவுஸு சொல்லிக் கொடுத்துட்டு அதே மாதிரியே வந்து ரெண்டு இதுக்கு வந்து அவங்களே ஆர்டர் பிடிச்சி கொடுக்குறாங்க. எதையாவது ஆர்டர் பிடிச்சி கொடுத்து என்னை வேலைக்குமே எடுத்துக்கிறாங்க. அதனால இது வந்து நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்களும் யாராவது வரீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதான்.
தேங்க்யூமா, thank you, thank you, thank you so much.
ஆன்லைனில் வந்து ஆரி கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணியிருந்தேன். அது இன்னும் எனக்கு செட்டே ஆகலை. பண்ணி பார்த்தேன், ஒன்றும் புரியவே இல்லை. அதனால சரி பக்கத்தில் ஏதோ கிளாஸ் இருக்குமா, நியர்பை உறையூரில் வந்து இருக்குமா நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் நான் ஃபுல்லாக நெட்லலாம் சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இன்ஸ்டாகிராமில் வந்து Sri Sai Aari Designer வந்து பார்த்தப்போ தான் நியர்பைல இருக்குன்னு தெரிஞ்சு. நாங்களும் இங்கே தான் இருக்கோம்ட்டு நியர்பைல இருக்கவும் வந்து நேரில் வந்து கேட்டேன். கேட்டப்போ அமௌண்ட்டும் எனக்கு வந்து ஆன்லைனை விட வந்து ஆஃப்லைனில் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நியர்லேயே இருக்குது, அதுவும் பஸ் ஸ்டாப்லாம் எனக்கு பக்கமாகவே இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் எல்லாமே கிட்டக்கே இருக்கனால எனக்கு ஓகே அப்படின்னு தோணுச்சு. சரி வந்தேன். அதே மாதிரி சொல்லிக் கொடுக்குறதுமே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி டைமிங்கும் வந்து எனக்கு சூட்டபிள் ஆகுது. நம்ம எனக்கு பையன் இருக்கான், அவனை வந்து ஸ்கூல் கூட்டு போயிட்டு வர்றது எனக்கு ஏற்ற மாதிரி டைமிங் கொடுக்குறாங்க. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து அவங்க சொல்லிக் கொடுத்து முடிச்சிட்டாங்கன்னா இது விட்டுருவாங்க. இங்கே வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ப்ளவுஸு சொல்லிக் கொடுத்துட்டு அதே மாதிரியே வந்து ரெண்டு இதுக்கு வந்து அவங்களே ஆர்டர் பிடிச்சி கொடுக்குறாங்க. எதையாவது ஆர்டர் பிடிச்சி கொடுத்து என்னை வேலைக்குமே எடுத்துக்கிறாங்க. அதனால இது வந்து நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்களும் யாராவது வரீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதான்.
தேங்க்யூமா, thank you, thank you, thank you so much.